அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய அன்பர்களையும் சுத்த சன்மார்க்கம் என்ற பதிவை கண்டு வந்து கொண்டிருக்கின்ற நல்ல பெரியோர்களையும் நல்ல உள்ளங்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி வருகின்றேன். இன்றைய பதிவில சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்தவர்கள் என்பதை பற்றி பார்ப்போம். இப்ப சுத்த சன்மார்க்கத்திற்கு யார் தகுதி உடையவர்கள் என்ற பதிவில் ரெண்டு பதிவிலையும் வந்தவர்களை பற்றி பார்த்தோம். அந்த சுத்த சன்மார்க்கத்துக்கு வர தகுதி உடையவர்கள் அவர்களை பற்றி பார்த்தோம். அது தகுதி உடையவர்கள் இந்திரிய ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர்களும் கரண ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர்களும் சமரச சுத்த சன்மார்க்கத்திற்கு தகுதி உடையவர்கள் என்பதைத்தான் அந்த பதிவிலே பார்த்தோம். இப்ப அந்த தகுதி உடையவர்கள் சுத்த மார்க்கத்திற்கு வரணும், அந்த பயணத்துக்கு வரணும் இல்ல. அந்த பயணத்திற்கு வந்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருப்பார்கள் என்பதை இந்த பதிவிலே பார்த்தோம். இந்த சுத்த சன்மார்க்கம் என்பது பொது பொது எல்லா உயிர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லா நாட்டிற்கும் எல்லா இடத்திற்கும் எல்லா மதங்களுக்கும் சமயங்களுக்கும் ஜாதிக்கும் குலத்திற்கும் இது பொதுவானது. மனித குலம் முழுமைக்கும் ஒன்றானது. இது முழுமையும் ஒன்றாக பார்ப்பது, அதுதான் அந்த சமரச சுத்த சன்மார்க்கம் என்பது. அதனால இந்த சமரச சுத்த சன்மார்க்கத்திற்கு நான் வந்துவிட்டேன் என்பவர்கள் யார் என்றால், இந்த சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தவர்கள் தான். இந்த ஐயாவே எப்படி சொல்றாருன்னா, இந்த சுத்த சன்மார்க்க வீதிக்கு வர்றதுக்கு இது வேணும்டான்னு சொல்றார். சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்த சுத்த சன்மார்க்க வீதியில் உனைத்தான் நிறுவுதல் உண்மை விளம்பினேன் வன்மினோ விரைந்து என்று பேசுவார். அதனால இந்த சுத்த சன்மார்க்க வீதிக்கு நீ வந்தாதான் அங்கே பயணப்படலாம். பயணம் அந்த வீதிக்கு வந்து அது அந்த ரூட்டை பிடிச்சாச்சு. இந்த ரூட்டை பிடிச்சிட்டா நாம் பயணிக்கு செல்லுகின்ற மெயின் அந்த சரியான பாதைக்கு வந்து விட்டோம், சரியான பாதை என்றார். அதனால்தான் இந்த சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்ததுதான் சுத்த சன்மார்க்க வீதி. அந்த வீதிக்கு வந்தவர்கள் தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்தவர்கள்.
அந்த சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்தவர்கள்னு சொல்றதுல இது வேணும், இந்த தகுதி வேணும். இந்த சாதி மதம் இனம் என்று பார்க்காமல் எல்லா மனிதர்களையும் ஒன்றென நோக்குதல், அதுதான் ஜீவ ஒழுக்கம் என்று ஐயா கொடு. அந்த சன்மார்க்க ஒழுக்கத்துல கொடுக்கறது அதுதான். முதல்ல கொடுத்தது இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் கொடுத்தார். இந்த ஜீவ ஒழுக்கம் என்பது எல்லா மனிதர்களையும் ஒன்றென காணுதல். ஆண் பெண் வித்தியாசம் இருக்கக்கூடாது. இந்நாட்டை பொறுத்து இந்த நாட்டவன் அந்த நாட்டவன் என்று பார்க்கக்கூடாது. இந்த மதம் அந்த மதம் என்று நோக்கக்கூடாது. ஜாதி பார்க்கக்கூடாது, குலம் பார்க்கக்கூடாது. எல்லா மனிதர்களும் ஒரு குலம், இந்த மனித குலம் ஒரு குலம் என்று நோக்க வேண்டும், நோக்க வேண்டும். அப்படி நோக்குவதுதான் அது ஜீவ ஒழுக்கம் என்று அந்த ஜீவ ஒழுக்கத்துல கொடுக்குறாங்க. ஏன்னா அடுத்த ஒழுக்கத்துக்கு போறதுக்கு, அந்த ஆன்ம ஒழுக்கத்துக்கு போறதுக்கு ஜீவ ஒழுக்கம் இல்லாம ஆன்ம ஒழுக்கத்துக்கு போக முடியாது. எல்லா மனிதர்களையுமே ஒன்றென நோக்காத மனம் மனிதன் எப்படி எல்லா உயிர்களையும் ஒன்றென நோக்க முடியும்? அதனால அந்த எல்லா உயிர்களையும் ஒன்றென நோக்கும் முதல் என்ற அந்த நிலைக்கு போவதற்கு, அந்த ஆன்ம ஒழுக்கத்திற்கு போவதற்கு முதல் படியாக நம்மை முன்னெடுத்து அழைத்து செல்லுகின்ற நிலையாக இருப்பது இந்த ஜீவ ஒழுக்கம். இந்த ஜீவ ஒழுக்கம் என்பது இந்த சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்து எல்லோரும் ஒன்றென மதிக்கின்ற அந்த உத்தம நிலை, அந்த ஒருமை, அந்த ஒருமைதான். அந்த ஒருமையை மனதிலே ஏற்றியவர்கள்தான், அந்த ஒருமை நிலையை மனதிலே ஏற்றி அதன்படி நடக்க வேண்டும் என்று நினைத்து நடக்க முயற்சி கொண்டிருப்பவர்கள், முயலுபவர்கள், நடப்பவர்கள் தான் சுத்த சன்மார்க்க வீதிக்கு வந்தவர்கள், சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்தவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஐயா வழியிலே தான் நான் சொல்றேன், நானா சொல்லல. அவர்தான் இவர்கள் தான் சுத்த சன்மார்க்க அந்த வீதிக்கு வந்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள். எனவே அந்த நிலையை பெற்றவர்கள் தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்தவர்கள். தகுதி உடையவர்கள் பார்த்தோம், இப்ப சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்தவர்களை பார்த்து விட்டோம். நாளை பதிவில அந்த சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவர்களை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.